எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நன்மைகளை அதிகமாக்குவதும் தீமைகளை குறைப்பதும் தான் தவக்காலத்தினுடைய மையமும் அழைப்புமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. தவக்காலத்தில் பல்வேறு காரியங்களை குறித்து நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். கடவுளுடைய அருளையும் இரக்கத்தையும் பெறுவதற்கு நாம் வாஞ்சையோடு ஒவ்வொரு நாளும் அன்பு செயல்களிலும் இரக்கச் செயல்களிலும் பிறரன்பு செயல்களிலும் நம்மையே முழுமையாக நாம் ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாளின் நற்செய்தியும் தவக்காலத்தினுடைய மையத்தை நமக்கு விளக்குவதற்காகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பல ஆண்டுகளாக மனிதர்களால் ஒதுக்கி வைக்கப்பட்ட ஒரு நபர் இயேசுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அழைக்கப்படுகிற நிகழ்வுதான் நற்செய்தியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒருவருடைய வாழ்க்கையில் ஒரு நிகழ்வு எந்த நேரத்திலும் எந்த மாற்றத்தையும் கொண்டு வரலாம் என்பதற்கான அடையாளமாகத்தான் இந்த லேவி நமக்கு அடிக்கோடிட்டு காட்டப்பட்டிருக்கிறார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கடவுள் எந்த நேரத்திலும் தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்தலாம், எப்பொழுது மாற்றத்தை கொடுக்கலாம் என்பதுதான் லேவினுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கின்றது. பல ஆண்டுகளாக அவருடைய உள்ளத்தில் ஒரு மாற்றம் வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தது. ஆனால் வெளிப்படுத்த முடியாமல் அந்த இடத்தில் அமர்ந்திருந்தார். மனிதர்களை சம்பாதித்தார், ஆனால் கடவுளை விட்டு வெகு தூரம் விலகி இருந்தார். அவரிடம் அதிகமாக பணம் இருந்தது, வீடு இருந்தது, சொத்து இருந்தது, நிலம் இருந்தது, பாதுகாப்பதற்கென்று படைவீரர்கள் இருந்தார்கள். மிகச்சிறந்த செல்வந்தராக இருந்தார். எங்கு போனாலும் அவருக்கு உயர்ந்த இடம் கொடுக்கப்பட்டதானால் மனிதர்களால் மதிக்கப்பட முடியாமல் இருந்தார். தன்னுடைய சொந்த இன மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு நிலைதான் லேவிக்கு இருந்ததாக பார்க்கிறோம். ஆக அப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் அவருடைய வாழ்க்கையில் யாரை பின்பற்றினால் நன்றாக இருக்கும், மனிதர்களை பின்பற்றுவதா கடவுளை பின்பற்றுவதா? நிச்சயமாக இந்த உலகில் இந்த ஒரு கேள்வி அதிகமாக கேட்கப்பட வேண்டிய கேள்வியாகத்தான் இருக்கிறது. இன்று உலகில் மனிதர்கள் யாரை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள்? பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டிருக்கிற தலைவர்களை அதிகமாக பின்பற்றுகிற மனிதர்கள் இருக்கிறார்கள். திரைப்படங்களில் எது நிழல் எது நிஜம் என்று தெரியாமல் நடிகர் நடிகைகளை வாழ்க்கை என்று பின்பற்றி கொண்ட மனிதர்கள் ஒரு பக்கம் இருக்கிறார்கள்.
பணத்தின் பக்கம் பின்னால் செல்கிற மனிதர்கள் ஒரு பக்கம் இருக்கின்றார்கள். புகழ், அதிகாரம் என கிடைத்தால் போதும் என்று பின்னால் செல்கின்ற, பின்பற்றுகிற மனிதர்கள் இருக்கிறார்கள். இவற்றிற்கு எல்லா மத்தியிலும் கடவுள் இருக்கிறார். கடவுளை பின்பற்ற வேண்டும் என்கிற ஒரு நெறிமுறையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனிதர்களாகிய நாம் யாரை அதிகமாக பின்பற்றுகிறோம்? பல நேரங்களில் நம்முடைய சுயநலத்தின் காரணமாக மனிதர்களை பின்பற்ற வேண்டிய கட்டாயத்திற்கு நாம் தள்ளப்படுகிறோம். மனிதர்களை பின்பற்றினால்தான் எல்லாம் கிடைக்கும். மனிதர்கள் நம்மை ஒதுக்கி வைக்க மாட்டார்கள். கடவுளை பின்பற்றினாலும் பின்பற்றாவிட்டாலும் கடவுள் அன்பானவர், இரக்கமானவர், நம்மை ஏற்றுக்கொள்வார் என்கிற மனநிலையில் நாம் பல நேரங்களில் மனிதர்களை பின்பற்றுகிறார்கள், கடவுளை விட்டு விலக நினைக்கின்றார்கள். அதனால்தான் ஒரு சில நேரங்கள் நீங்கள் அலைபேசியில் பார்க்கலாம், ஒரு மனிதர் செய்த வேடிக்கையான காரியம் இதுதான். ஒரு கையில் பணம் வைத்திருந்தார், மற்றொரு கையில் கடவுள் என்று எழுதி வைத்திருந்தார். வருகின்றவர்கள் எல்லாம் அதை காட்டினார். வந்தவர்கள் வலது கையில் வைத்திருந்த பணத்தை பெற்றுக்கொண்டார்கள். அடுத்த நபரிடம் ஒரு கையில் செல்போன் வைத்திருந்தார், ஒரு கையில் கடவுள் என்று எழுதி வைத்திருந்தார். வந்தவர் அலைபேசி எடுத்து சென்றார். அந்த எழுதி வைத்திருந்த அந்த அட்டை அப்படியே விட்டு விட்டு சென்று விட்டார். இன்னொரு மனிதரிடம் காட்டினார். ஒரு நபரிடம் லேப்டாப் காட்டினார். இன்னொரு கையில் கடவுள் என்று எழுதி வைத்திருந்தார். வந்தவர் லேப்டாப்பை எடுத்து சென்றார். கடவுள் என்று எழுதி வைத்திருந்த அந்த அட்டையை விட்டுவிட்டார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இது யதார்த்தம், நடிப்பு அல்ல. மனிதர்கள் உலகில் எதை தேர்ந்தெடுக்கிறார்கள், எதை பின்பற்றுகிறார்கள்? ஆனால் அவர்கள் தேர்ந்தெடுத்த பணமோ அலைபேசியோ கணினியோ எத்தனை காலம் அவர்களை வாழ வைக்கும் என்று தெரியாமலேயே வலதுகையை தேர்ந்தெடுத்தார்கள், இடதுகையை விட்டு சென்று விட்டார்கள். ஆனால் இந்த தவக்காலம் அதை நமக்கு உணர்த்துகிறது. யாரை நாம் பின்பற்றுகிறோம், யாரை தேர்ந்தெடுக்கிறோம், எது நமக்கு நிலையான வாழ்க்கை, எது நிரந்தரமானது, எது நம்மை வாழ வைக்கும், எது நம்மை விட்டு விலகாது என்பதை சரியாக புரிந்து கொண்டாலே போதும். நிச்சயமாக நாம் மேற்கொள்கின்ற இந்த தவக்காலம் ஒரு ஆசீர்வாதமான காலமாக இருக்கும். ஆமென்.